அனைவருக்கும் வணக்கம். நான் அண்ணாதுரை, லாலாப்பேட்டை குழுவிலிருந்து பேசுகிறேன், கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட். நான் டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக civil tech அப்படிங்கிற யூடியூப் சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து வீடு கட்டிருக்காங்க, சில மிஸ்டேக் பண்ணுறாங்க. அதனால நம்ம அதை பற்றின அவேர்னஸ் அவங்களுக்கு இல்லாதால வந்து அவங்களால கண்டுக்க மாட்டாங்க. அதனால நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஃபேஸ்புக்கு, யூடியூப் அப்படிங்கிறதுல ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன். கொஞ்சம் பார்த்துங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உணவு உடைக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு முக்கியமானது வந்து இருப்பிடம். இருப்பிடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஒரு மனுஷன் எங்க பொழுதுக்கு எங்கே தான் வேலை செஞ்சுட்டு வந்தாலும் நைட்டு வந்து தூங்குற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக இருக்கணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடு கட்டுறோம், நமக்குன்னு ஒரு பாதுகாப்பான இடம் இருக்கிறதுக்காக. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கட்டும்போது பாதியிலே வீடு நின்று போயிடும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை வந்து கட்டி முடிச்சிருவாங்க. சில பேர் வீட்டை கட்டி கஷ்டப்படுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை கட்டி முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு வீட்டு கட்டி கட்டினதுக்கு அப்புறம் அதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நல்லது மேல நல்லது நடந்திருக்கும். சில பேர் வீட்டை கட்டி முடிச்சுட்டு கடன் மேல கடன் பட்டு அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை பாதியிலேயே நிப்பாட்டிட்டு அந்த வீட்டை கண்டினியூ பண்ண முடியாம அளவுக்கு திருமாறிட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து வீடு கட்டும் போதே அந்த வீட்டு ஓனர் கூட இறந்துருவாங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மனை பொருத்தம். நம்ம வந்து கல்யாணம் பண்ணி வைக்கும்போது திருமண பொருத்தம் பார்க்குறோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வீடு கட்டும்போது மனை பொருத்தம் பார்க்குறோமா அப்படிங்கிறது பார்த்தா அது கேள்விக்குறிதான். புரியுதுங்களா? மனை பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு எப்படி 9 பொருத்தம் அப்படிங்கிறாங்களோ மனை பொருத்தம் வந்து 15 பொருத்தம் இருக்கு. அந்த 15 பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பின்னாடி வந்து எழுதியிருக்கேன், அதை பார்த்துங்க. இந்த 15 பொருத்தத்துல வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்க்கும்போது 6 பொருத்தம் தான் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுல முக்கியமான பொருத்தம் வந்து மென்ஷன் பண்ற மாதிரி நம்ம இந்த 15 பொருத்தத்துல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான சில பொருத்தங்கள் இருக்கு. இந்த முக்கியமான பொருத்தங்கள் போக மீதி ஒரு 8 பொருத்தம் இருந்தா போதும், ஒரு வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். புரியுதுங்களா? அது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மனை பொருத்தம். நம்ம ஒரு வீட்டை வந்து வாங்கி நம்ம வந்து வீடு கட்டும்போது அப்படின்னு பார்த்தோம்னா அது வீட்டை வந்து அளந்து விடுறதுக்கு சில பேர் வந்து சிலர் வந்து கூட்டு வந்து அளந்து விடுவாங்க. புரியுதுங்களா? அவங்கள்ட்ட வந்து பார்த்தோம்னா அவங்க வீட்டை அளக்குறத வச்சு நீங்க வந்து வீட்டை வந்து அடுத்து கட்ட ஆரம்பிச்சிடுறீங்க. புரியுதுங்களா? அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் சில விஷயங்களை சொல்றேன், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு அதன்படி கரெக்டா பண்ணுங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படிங்கும் போது நீங்க எப்படி சரியா ஒரு வீட்டை வந்து கட்ட முடியும்? ஒருத்தவங்க வீடு கட்டுறாங்க அப்படின்னா அது கரெக்டா கட்டுறாங்கன்னு வந்து உங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால சில விஷயம் சொல்றேன், நோட் பண்ணிக்கிட்டேன். இதுல அடுத்து மனை பொருத்தம். மனை பொருத்தம் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 15 பொருத்தம் வரும். 15 பொருத்தத்துல முக்கியமானது 3 பொருத்தம் வந்து என்னென்ன அப்படின்னா கர்ப்ப பொருத்தம். கர்ப்ப பொருத்தம் இல்லாம இருந்து மத்த 14 பொருத்தம் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டை தயவு செய்து கட்டவே கூடாது. கர்ப்ப பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது ஒரு வீடு கட்டும் போது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேத்திரம். நேத்திரம் வந்து மிக முக்கியமான பொருத்தம், இதுவும் இருக்கணும். புரியுதுங்களா? ஏக நேத்திரம், உபய நேத்திரம், குருட்டு நேத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா 3 நேத்திரம் இருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஏக நேத்திரம் அப்படிங்கிறது கூட கட்டலாம். உபய நேத்திரங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அட்வான்ஸ். குருட்டு நேத்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா கட்டவே கூடாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்ப பொருத்தம், நேத்திரம், அதே மாதிரி வயது. ஒரு பில்டிங் வயசுக்கு ஒரு பில்டிங் கட்டும்போது அப்படின்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷமோ 10 வருஷமோ 20 வருஷமோ அதுக்குள்ள வீடு டெமாலிஷன் ஆகிற கண்டிஷன் வரைக்கும் போயிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா வயசு பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியம். வயசு பொருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 50க்கு மேல இருக்கலாம், 50 பிளஸ் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா 60க்கு பிளஸ், இதுக்கு மேல இருக்கிற வீடா பார்த்து நீங்க சூஸ் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெட்டர். புரியுதுங்களா? இதுக்கு கம்மியா இருக்கிற வீட்டை வந்து கட்டி கட்டி அடிக்கடி நம்ம மாத்திட்டே இருக்க முடியும். அதனால வயசு பொருத்தமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புரியுதுங்களா? இந்த 3 பொருத்தம் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆதாயம். ஒரு வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கட்டும் போது கட்டி அந்த வீட்டுக்கு குடியேறின பிறகு அந்த வீட்டுல உங்களுடைய வருமானம் எவ்வளவு இருக்கணும், உங்களுடைய செலவு எவ்வளவு இருக்கணும். நீங்க ஒரு வீடு கட்டும்போது அப்படின்னா அந்த வீட்டுல இருந்து அந்த கட்டும்போது இந்த மனை பொருத்தத்துல ஆதாயம் வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கணும், செலவினம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியா இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யோனி பொருத்தம். அந்த வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற கணவன் மனைவி தலைவன் தலைவியோட வாழ்க்கை பொருத்தம். அதே மாதிரி வாரம், திதி, நட்சத்திரம், லக்னம், அம்சம், வம்சம், நேத்திரம், சுத்திரம், வயது, யோகம், பஞ்சகம், இந்த 15 பொருத்தம் இருக்கு. புரியுதுங்களா? இது முக்கியமானது கர்ப்ப பொருத்தம், ஆதாயம், விரயம், அடுத்து யோனி, நேத்திரம், வயது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருத்தம். இந்த பொருத்தங்கள்லாம் எதுதான் பார்த்தோம்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அளவே அளந்து நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நீங்க கட்டுற வீடு அப்படின்னா இது வந்து மனையினுடைய வெளி அளவு வந்து பார்த்தீங்கன்னா வெளி அளவு தான் வந்து மனை பொருத்தத்துக்கு வரும். உள்ள அளவு வந்து பார்த்தீங்கன்னா மனை இதுக்கு வரும். ஸோ மனை பொருத்தத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வெளி அளவு வச்சுதான் நீங்க வந்து கட்டணும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 8 டைப் இருக்கும், 8 வகையா இருக்கும். இந்த கர்ப்பம்னாலும் மனைனாலும் ரெண்டும் ஒண்ணுதான். அதனாலதான் வந்து மனை வகைகள் எழுதிருக்கேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கருட மனை, புறா மனை, சிம்ம மனை, நாய் மனை, பசு மனை, காட்டு மனை, யானை மனை, கழுத மனை. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 8 மனை வருதுல்ல. இந்த 8 மனையில வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டலாமா அப்படின்னு கேட்டா இந்த 8 மனையில வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து நம்ம கட்டக்கூடாது. புரியுதுங்களா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கருட மனையில வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டலாம். ரெண்டாவது மூன்றாவது மனை பார்த்தீங்கன்னா சிம்ம மனையில வீடு கட்டலாம். அடுத்து அஞ்சாவது பசு மனையிலையும் வீடு கட்டலாம். ஏழாவது யானை மனையிலையும் வீடு கட்டலாம். இந்த புறாமனை இரண்டாவது மனை புறாமனையிலையும் கட்டக்கூடாது. நாலாவது நாய் மனையிலையும் கட்டக்கூடாது. ஆறாவது காக்கை மனையிலையும் கட்டக்கூடாது. எட்டாவது கழுதை மனையிலையும் கட்டக்கூடாது. புரியுதா? இந்த கருடமனை, சிம்மமனை, பசுமனை, யானை மனை, இந்த 4 மனையில மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடை வந்து கட்ட சூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பொறுத்த அந்த கர்ப்ப பொருத்தத்துல இந்த கருட மனையோ, சிம்ம மனையோ, பசு மனையோ, யானை மனையோ இந்த 4 மனை வந்தாதான் நீங்க அடுத்த பொருத்தத்தையே பார்க்க போகணும். இதுல மற்றபடி புறா மனையோ, நாய் மனையோ, காக்கை மனையோ, கழுத மனையோ கர்ப்ப பொருத்தத்துல வந்துச்சு அப்படின்னா மற்ற 14வது பொருத்தம் வந்தாலும் அந்த வீட்டை கட்டுறதா உடனே ஸ்டாப் பண்ணணும். புரியுதுங்களா? சொல்ல முடியாது, அந்த வீட்டோட ஓனருக்கு முஸ்லீம் கூட ஆபத்தா வரலாம். அதனால சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பெருசு வீடியோ, அதுங்கிறதுனால ஃபர்ஸ்ட் வந்து கர்ப்ப பொருத்தத்துக்கு மட்டும் போட்டிருக்கேன். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. அடுத்து இந்த வீடியோ எடுத்துட்டு போங்க.